அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், அதை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, periyar vs கடவுள், இதை தான் நம்ம பேச போகிறோம். பொதுவாக வந்து பெரியாரை வந்து இங்கே கையில் எடுத்தாலே திமுகவும் திகவும் சண்டைக்கு வந்துடும். நம்ம வந்து periyar எதிர்த்தோ இல்லை வந்து அவர் கருத்துலேருந்து டீவியேஷன் பண்ணியோ இல்லை அவர் கருத்து தப்பு அப்படின்னு சொல்ல வரல. பொதுஜனங்களுக்கு நீங்கள் பெரியாரிஸ்ட்ன்ற போர்வையில் மதிவதினி, சுபவி பாண்டியம், மனுஷபுத்திரன், கருப்பழனியப்பா, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். எல்லாருமே வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறீங்க, உங்கள் அளவுக்கு நாங்கள் அறிவாளி கிடையாது, படித்தவங்க கிடையாது. பட் ஆனால் ஃபேக்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, நாங்கள் தேடுறோம், சில தரவுகள் எங்களுக்கு கிடைக்குது கூகுளில். அந்த தகவல்கள் அடிப்படையில் நீங்கள் சொன்ன கருத்துலேருந்து எந்த அளவுக்கு நாங்கள் முரண்படுறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, periyar நீங்கள் ஃபுல்லாக உள்வாங்கிட்டீங்க. ஸோ நீங்கள் மக் மற்ற இந்த பொதுவான இருக்கிற மக்களையும் இந்த கருத்து சரிதான் அப்படின்ற அளவுக்கு நம்ப வைக்கிற அளவுக்கு பேசுகிறீங்க. உங்கள் அளவுக்கு நம்மளுக்கு பேச்சு திறமை இல்லை, ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிற கருத்தை எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பொதுவாக வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸை நீங்கள் வந்து ட்ரிகர் பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அது தப்பு. ஸோ அதுலேருந்து மக்களை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் விழிப்புணர்வு செய்யணும் அப்படின்றதான் நம்மளோட நோக்கம். அதுக்காக தான் அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியாரை பிளண்டடாக எதிர்க்கலை. ரெண்டு விஷயம் இருக்குது. பெரியார்ட்டேருந்து நம்ம ஏற்றுக்கக்கூடிய வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. அதே போல் இந்த கருத்தெல்லாம் தமிழ் சமூகத்துக்கு சரி வராது அப்படின்னு ஒதுக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபஸ்ட் நம்ம periyar சொன்ன கருத்தை எது எதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அவர் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்தில் என்னால் சுத்தமாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தவன் இனம், மொழி, இலக்கியம் ப்ளஸ் வந்து தேசபக்தி இதெல்லாம் வந்து முன்னிறுத்தி உங்கள்கிட்ட வரானோ, மக்களுக்கு நல்லது செய்ய வரானோ, அரசியலுக்கு வரானோ அவனை நம்பாத. அவன்லாம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சோறு ப்ளஸ் வந்து அதையும் கரைச்சி சாப்பிட்றவன் அப்படின்னு சொன்னார். இதை நான் ரொம்ப ரொம்ப எதிர்க்கிறேன். இதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. இது ஒன்று. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு மொழி, ஒரு இனம் அப்படின்னு இருக்கணும். அது ஓரியன்டாக தான் அவங்க போராடவே முடியும். இதை வந்து அவருக்கு அகைன்ஸ்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே வந்து ஆரியர்களோட எதிர்ப்பை தான், அதாவது பார்ப்பனர்களை எதிர்த்து தான் வந்து முக்காவாசி அரசியல் செஞ்சார். ஸோ அதை உங்களோட பார்வைக்கு விட்டுறேன். ரெண்டாவது ரெண்டாவதாக அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணம், இதிகாசம் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. திருக்குறளை வந்து தங்க தமிழ் தட்டில் தங்க தட்டில் வச்ச மலம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நீ ஏன்னா அந்த தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்களேன். அதோட வந்து என்னன்னாக்கா, ஏன்டா வீட்டில் பேசுறதா இருந்தாலும் வேலைக்காட்டியாக இருந்தாலும் இங்கிலீஷில் பேசு, இந்த மாதிரி தமிழ் வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழி, இந்த மாதிரி அவர் தமிழுக்கு அகைன்ஸ்டாக தான் நிறையா செஞ்சாரே தவிர, ஆனால் இப்போ இருக்கிற பெரியாரிஸ்ட் வந்து தமிழ் தமிழ் மொழி சீர்திருத்தம் கொண்டு வந்தவர், தமிழுக்காக போராடினவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து அவர் எப்பயுமே தமிழுக்கு அகைன்ஸ்ட் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை வந்து பெரியாரிஸ்டுகள் இப்போ இருக்கும் ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்கு, அதை மறைமாற்றும் விதமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க, அதை ஏற்றுக்க முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரெண்டு ரெண்டு வேர்டு யூஸ் பண்ணார்ல, அதை சுத்தமாக எதிர்க்கிறேன் நான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ இருக்கிற லிவிங்களுக்காக அவங்க அவர் அப்போவே சொன்னது திருமணம் கடந்த உறவு ஒன்று, ரெண்டாவதாக அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா செக்ஸ் வித்தவுட் பெனிஃபிட்ஸ். இந்த ரெண்டு விஷயத்த சொன்னார். இதை நான் இந்த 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 போக்கு வந்து தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப அடு எப்படி சொல்கிறது, அகல பாதாளத்துக்கு கொண்டு போகிற ஒரு போக்கு. இந்த ரெண்டு வார்த்தையும் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. இதை என்னோட சேனலை வந்து குழந்தைகள் முதல் கொண்டு பார்க்குறாங்க. ஸோ அதனால் நான் இதை விளக்கி சொல்ல முடியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? செக்ஸ் வித்தவுட் பெனிஃபிட்ஸ் ப்ளஸ் வந்து திருமணம் கடந்த உறவு. அதாவது காதலில் வந்து இவங்க இவங்க சொல்கிறது என்னென்னா, காதல் அப்படின்னாலே அது புனிதமானது தானா? காதல் என்னப்பா கள்ள காதல் தான், அதை திருமணம் கடந்த உறவுன்னு சொல்கிறீங்க. இதை கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. இந்த பெரியாரிஸ்டில் முக்கால்வாசி பேர் போய் சேர்றதுக்கு இந்த ரெண்டு வார்த்தையும் நிறைய ஹெல்ப் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். இது ஒன்று. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுள் காட்டு மிராண்டி தான் கும்பிடுவான் அப்படின்னு சொன்னார். அப்படிலாம் இல்லைங்க. இந்த விஷயத்தில் பொறுத்தவரை நான் கடவுள் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்ல வரல. பொதுவாக அது ஒருத்தவங்களோட நம்பிக்கை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் ஐயனாருக்கு கயிறு கட்டினா குடிக்காமல் இருக்கான், ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டால் ஐம்பது நாள் குடிக்காமல் இருப்பான். பெரியார் கழுத்து டாலர் போட்டால் ஐம்பது நாள் குடிக்காமல் இருப்பானா? நீங்கள் அதை ஏற்றுப்பீங்களா? ஸோ that ஒருத்தவங்களோட நம்பிக்கையை நம்ம போய் தலையிடக்கூடாது. அது அவனோட நம்பிக்கை. நல்லது எப்படி வேணாலும் நடக்கலாம். அதை அதை நம்பி அவன் அவங்க வந்து என்ன நினச்சிப்பான், நான் போய் சாமிக்கிட்ட கும்பிட்டனால தான் என் குழந்தைக்கு உடம்பு சரியாக போச்சுன்றான், நான் போய் சாமிக்கிட்ட வேண்டனால தான் என் மனைவிக்கு உடம்பு சுகமாச்சுன்னு சொல்கிறான். என் அதாவது நான் வந்து கால் கடுக்க முட்டி போட்டு முருகப்பெருமானுக்கு வேண்டி மலை ஏறினால தான் எங்கள் வீட்டுக்காரர் பொழைச்சாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அது அவங்களோட நம்பிக்கை. அதை நம்ம வந்து எந்த காலத்துலேயும் தலையிடக்கூடாது அப்படின்றது நம்மளோட கொள்கை. இது ஒன்று. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சூரிய கிரகணத்துக்கு அன்னைக்கு இவங்கன்னா இந்த பெரியார் இருக்கார்ல, வீ வீரமணி, அவர் ரொம்ப பெரிய அறிவாளி. இவங்களாம் ஒரு கூட்டம் இருக்குது. இந்த மதிவதனி, பெரிய பெரியாரிஸ்டுகளில் பொதுவாக நான் சொல்கிறேன், மதிவதனி, சுபவீர பாண்டியா, மனுஷபுத்திரன், நம்ம இவர் இருக்கார் ஆஸ்தானா டிபேட் நடத்தினார் கருப்பழனியப்பன், இவங்க இந்த மாதிரி நிறைய, அது இல்லாமல் சின்ன சின்ன யூடியூப் ரூட்டர்ஸ், இந்த மாதிரி யூடியூப் சேனல்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியார் சொன்னதான் வேத வாக்கு, அதை அப்படியே தமிழ் மக்களுக்கு கடத்துறதுக்காக அதுதான் உண்மை, அதுதான் சரின்ற மாதிரியே பேசி பேசி உருட்டி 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 ஒரு ஜெனரல் ஆடியன்ஸை அவங்க பக்கம் ஆமாம் அவங்க பெரியார் சொல்கிறதா கரெக்ட் இல்லை அப்படின்ற மாதிரி, அதாவது பெரியார் டிஷர்ட் போட்டால் தான் நம்மளை ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுவான் அப்படின்ற மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க. பெரியார் ஃபாலோ பண்ணுறோம் ரொம்ப அறிவாளி அப்படின்ற மாதிரி இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அதை ஜெனரல் ஆடியன்ஸுக்கும் அதை கடத்த பார்க்குறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம த தடுக்கிறோம்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழர்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாது. இந்த பெரியார் வந்து சீர்திருத்தம் பண்ணதான் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் ஏற்றுக்கிறேன். அவர் சீர்திருத்தங்கள் பண்ண முயற்சி பண்ணார், பண்ணிட்டாருன்னே கூட நான் ஏற்றுக்கிறேன். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி அப்போல்லாம் என்னன்னு சொல்கிறேன், நம்ம தே நம்ம தேடி படித்த வரலாறு பற்றி சொல்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போவே நம்ம வந்து இலக்கியம், இலக்கணம் இதோட வாழ்ந்துருக்கோம். அப்போலாம் வந்து சைகை மொழியில தான் மற்ற நாட்டுக்காரெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். ஸோ எவ்வளோ அட்வான்ஸாக நம்ம திங்க் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கோ, எவ்வளோ முற்போக்கு சிந்தனையாக நம்ம வந்திருக்கோம். நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் தான் முற்போக்குவாதி முற்போக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் விலகுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெரியார் மணியம்மை இவங்களோட திருமணம். இந்த திருமணத்தை பற்றி இவங்க உருட்டின உருட்டு என்னன்னா, அந்த சொத்து வெளில போயிடும் அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க, அவர் பெரியாரை காப்பாற்றுறதுக்காகன்னு வச்சுக்கோமே. நம்ம படித்த வரைக்கும் டல்ஹௌசி வாரிசு ஏற்பு கொள்கை கொண்டு வந்தது மன்னர்களுக்காகவும் திவான்களுக்காக மட்டும்தான். அதுவும் இல்லாமல் அந்த சட்டம்லாம் செத்து சுடுகாடு ஆகி போனதுக்கு அப்புறமா தான் பெரியார் வந்து மணியம்மையை கல்யாணம் பண்ணார். இது ஒன்று. அதே போல் வந்து அவர் கொடுக்கணும்னு அந்த சொத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணினா எப்படி வேணாலும் கொடுத்துடலாம், கல்யாணம் பண்ணி தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரியான ஆப்ஷன் அந்த டைமில் இருந்தது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, டல்ஹௌசி பிரபு வாரிசு ஏற்பு கொள்கை கொண்டு வந்துட்டாரு, வாரிசு இல்லைன்னா சொத்துலாம் வெள்ளைக்காரனுக்கு போயிடும், ஸோ அதனால தான் அப்படி. அப்படிலாம் எந்த உருட்டும் கிடையாது. அவர் நினச்சிருந்தாருன்னா அதுக்கு அவ்வளோ முற்போக்குவாதியாக இருந்த பெரியாருக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அவர் கொடுக்கணும்னு நினச்சிருந்தா, ஐ மீன் ஒரு லேடி கொடுக்கணும்னு நினச்சிருந்தா எப்படி வேணாலும் கொடுத்துருந்துக்கலாம். அதை வந்து மனைவிக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது ஒன்று. ஆனால் பெண்களுக்கு சொத்துரிமைக்காக போராடினார், இது உண்மை, நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் இதெல்லாம் வந்து தங்கத்தட்டில் வச்ச மலம், ப்ளஸ் வந்து தமிழர்கள்லாம் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் ஏண்டா விட்டு துணி, அந்த அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம ஏற்கனவே நிறையா பேசிட்டோம். இதெல்லாம் வந்து இந்த பெரியாரிஸ்டுகளுக்கு வந்து தீனி போடுற மாதிரி அவங்க அழகாக சூப்பராக பேசுவாங்க, ஒரு டெஃபினேஷன் கொடுப்பாங்க, இதனால தான் இப்படி சொன்னார் பெரியார், அதனால தான் அப்படி சொன்னார் அப்படின்ற மாதிரி. ஸோ that இதெல்லாம் நம்ம எதிர்க்க வேண்டிய விஷயம்தான். அதே போல் பெரியார்ட்டேருந்து நடுவில் நடுவில் நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயமும் நிறையா இருக்குது. அவர் என்ன சொன்னார்னா, மூடப்பழக்கத்தெல்லாம் ஒழி ஒழிங்கடா அப்படின்னு சொன்னார். காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போது எந்த ஒரு ஐயருமே வந்து எந்த சா எந்த கோயிலுக்குமே நேர்ந்துக்கின்னு அலகு குத்துறது கிடையாது, காவடி எடுக்கிறது கிடையாது, கஷ்டப்பட்டு விரதம் இருக்கிறது கிடையாது. ஸோ அதெல்லாம் நீ அவன்கிட்ட எது கற்றுக்கோ. அதே போல் நெய்யை எடுத்து போய் நீ கஷ்டப்பட்டு உங்கள் வீட்டு மாட்டுலேருந்து நெய்யை ரெடி பண்ணி பா பில்லு அதெல்லாம் போட்டு அங்கே சாமிக்கு எடுத்து போய் கொடுக்குறான். அவன் அதுக்கு கொஞ்சம் போட்டுட்டு மீதி அவன் தான் எடுத்துகிட்டு போகிறான். எப்பயுமே நம்ம நெய் சாப்பிட்டதே கிடையாது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் சொல்லியிருக்காரு. அதை நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அவங்களால முடியாத தொகையெல்லாம் வரியாக போட்டு ஒரு கோயிலை கட்டுவாங்க. பட் ஆனால் கும்பாபிஷேகத்து அன்றைக்கி அவங்க வந்து நீ கோயில் விட்டு கீழே இறங்கு, கலசத்து பக்கத்தில் வரக்கூடாது, அங்கே போகாது, இங்கே போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்றுக்க வேண்டியதாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயே அது நடக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சாவில், இப்போ ஒரு சாவு ஒரு ஊரில் விழுதுன்னா, இப்போ எங்கள் ஊர்லேயே ஒரு சாவு விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தாழ்த்தப்பட்டவர்கள் பறையர் சமூகம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அன்றைக்கி சாயந்தரமாகவே வந்துடுவாங்க. ஐ மீன் சாவு வந்து உடனே வந்துடுவாங்க. அந்த பந்த போகிறதுலேருந்து கடைசியாக பாடி எடுத்து போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணுற வரைக்கும் மோளம் அடித்து கஷ்டப்பட்டு எல்லா வேலையுமே அவங்க தான் செய்வாங்க. பட் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு சுடுகாட்டிலே ஒரு வேட்டியை விரித்து ஹை அவ்வளோதான் வாங்கிட்டு போகணும் இப்படி இப்படின்னு உருட்டி மிரட்டி அவனை அனுப்பிச்சி விட்ருவோம். ஆனால் தலைவர் எப்போ திரும்ப வருவார்? பதினாறு நாள் கழித்து வருவார், ஸ்டைலாக கெத்தாக வருவார். அவர் சொல்கிறது தான் அங்கே சட்டம். அந்த காசை எடுத்து கையில் கொடுப்பாரு. அவர் கேட்ட காசை கொடுத்தோன்னா அவர் மட்டும் போயிட்டே இருப்பார். ஸோ இந்த மாதிரி மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்ததில் பெரியார் பக்கம் நான் நிற்கிறேன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் இப்போ இங்கே நடுநிலைவாதிகள்னு சொல்லிட்டு இங்கே சுற்றிட்டு இருக்க அந்த ஊபிஸு உருட்டுகள் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான். உங்களுக்கு பிடிக்குன்றத நீங்கள் உங்கள் மனசோட வச்சுக்கோங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு மறைக்காதீங்க, உண்மையை மறைக்க. பெரியாரை பற்றி சொல்லணும்னா ரெண்டுத்தையுமே தான் சொல்லணும். அதுக்கப்புறமா பெருசாக சொல்லணும்னா பெரியாரை பற்றி நம்ம அந்த யுனெஸ்கோ அவார்டு அது எப்படி தான் அது உண்மையா இல்லையா நம்ம தேடி பார்த்த வரைக்கும் நம்மளுக்கு சரியாக தகவல் கிடைக்கல. சப்போஸ் பெரியாரிஸ்டிங்க யாராக இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா அந்த யுனெஸ்கோ அவார்டு வாங்கினதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஒன்று. அப்புறமா கடைசியாக நான் கேட்க தோணும், இப்போ இருக்கிற திராவிட கட்சிகளில் அதுவும் நம்ம வீரமணிலாம் என்ன பண்ணுவோம்னா, சூரிய கிரகணத்து அன்னைக்கு ஏன் வந்து சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா என்ன ஆகும், நான் வேணா சாப்பிட்டு பார்க்குறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இலை போட்டு வெயிலில் உட்காந்து சாப்பிடுவார். இந்த மாதிரி அறிவாளி அவங்க கூட இருந்து பெரியாரிஸ்டும் சாப்பிடுவாங்க. அதே போல் வந்து பெரியார் எந்த விஷய வேலையும் ஓசிலே செய்ய மாட்டார். பெரியாருக்கு எடைக்கு எடைக்கு காசு வாங்கி கா எடைக்கு எடை போட்டு காசு கொடுத்தவங்க தானே நீங்கள். நீங்கள் வந்து துலாபாரத்தை கொச்சப்படுத்தலாமா? சரி விடுங்க, நான் ஏதாவது சொல்லணுன்னாக்கா அப்புறம் பெரியாரை பற்றி தவறாக பேசிட்டேன் சண்டைக்கு வருவீங்க பெரியாரிஸ்ட்டுகள்லாம். இதுக்கெல்லாம் நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, ஸோ நம்ம முடிப்போம் இந்த வீடியோவை. நிஜமாலுமே பெரியாரை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வர்ற எலெக்ஷனில் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரியாரோட கொள்கையை நாங்கள் முழுசாக ஃபாலோ பண்ணுறோங்க. கடவுளை கும்பிட்றவன் காட்டு மிராண்டி, கடவுளை கும்பிடாதீங்க, கமலை அந்த கொள்கையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு போய் கேட்குற தைரியம் திமுகவுக்கோ திகாவுக்கோ இல்லை பெரியாரை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் இருக்கா அப்படின்றதான் என்னோட கேள்வி. ஒரு திருநீர் வச்சா அதை அழிச்சிட்டு ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுக்காக அழைக்கலை இதுக்காக அழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநீர் வச்சா அழைச்சிட்டு போகிற நீங்கள், உங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்க நீங்கள் மக்கள்கிட்ட போய் அந்த மாதிரி ஓட்டு கேட்க முடியுமா? நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்கிறத போய் இப்போ இது அப்போலேருந்து ஆன்மீக பூமியாக தான் இருந்தது. உங்களையே வந்து இப்போ முருகப்பெருமானுக்கு விழா எடுக்க வச்சுட்டாருங்க பார்த்தீங்களா? அதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு ஆன்மீக பூமி தான், அதை மாற்ற முடியாது. அதே போல் கடவுள் நம்பிக்கையில் அடுத்தவங்களோட நம்பிக்கையை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. பெரியார் சொன்னதில் நம்ம ஒரு சில கருத்துக்களை ஏற்றுக்கலாமே ஒழிய எல்லா கருத்துக்கும் ஏற்றுக்க முடியாது. அது நீங்கள் எப்படி தான் மாற்றி மாற்றி உருட்டினாலும் இதுதான் உண்மை. அதே போல் கலைஞரும் பெரியாரும் பேசிக்கின வார்த்தைகளை அந்த காலத்தில் இவர் விடுதலையில் எழுதுனதையும் அவர் முரசொலியில் எழுதுனதையும் நீங்கள் வந்து வெளியிட முடியுமா? அதெல்லாம் மக்கள் படிச்சுட்டாக்கா தெரிஞ்சுக்கிட்டாக்கா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
அதை தான் சொல்கிறேன், நிஜமாலுமே நீங்கள் பெரியாரிய கொள்கையில் ஈர்க்கப்பட்டு பெரியார் வழியில் நடக்கிறீங்க அப்படின்னா அவருடைய தலையாய கொள்கையான கடவுள் இல்லை அப்படின்றத முன்ன வச்சு இப்போது தமிழ்நாட்டில் நீங்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருங்க பார்ப்போம் அப்படின்ற கேள்வியோடு அந்த வீடியோவை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.